வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு எட்டு ஆறு ஆறு நான்கு. மதம் இந்து. வயது முப்பத்து நான்கு. படிப்பு எம்ஃபில். ராசி மீனம். நட்சத்திரம் ரேவதி. லக்கணம் மகரம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரங்கள். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் முப்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு மூன்று ஒன்பது எட்டு இரண்டு. மதம் இந்து. வயது முப்பத்திரண்டு. படிப்பு எம்ஏ. ராசி ரிஷபம். நட்சத்திரம் ரோகிணி. லக்கணம் தனுசு. அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் மூன்று சகோதரங்கள். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு மூன்று. மதம் இந்து. வயது இருபத்து மூன்று. படிப்பு எம்பிஏ. ராசி மிதுனம். நட்சத்திரம் திருவாதிரை. அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் முப்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ரூம் பூஜ்ஜியம் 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 இரண்டு மூன்று எட்டு ஒன்று மூன்று ஐந்து. மதம் இந்து. வயது முப்பத்தெட்டு. படிப்பு பிஏ. ராசி மிதுனம். நட்சத்திரம் புனர்பூசம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் மூன்று சகோதரிகள். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.